பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரயே. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் மார்ச் 2025 ஜூம் பிரவச்சனத்தில் நாம் கிட்டத்தட்ட 4வது வருஷத்தை கிட்டத்தட்ட நெருங்கி கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த இன்னும் ஒரு மாதம் இருக்குது, இன்னும் 10 தசகங்கள் தான் இருக்குது. ஸ்ரீமத் பாகவதத்தை அடியற்றி எழுதப்பட்ட நாராயண பட்டத்திரியால் வாதரோக நிவர்த்திக்காக சமர்ப்பிக்கப்பட்ட இந்த ஸ்ரீமன் நாராயணீயம், அதில் நாம் கிட்டத்தட்ட இல்லை 89 தசகங்கள் முடித்து 90வது தசகத்தில் இருக்கும். 90வது தசகம் இது இதுவரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பகவானுடைய லீலைகள். பகவான் இதை பண்ணிருக்கான், அதை பண்ணிருக்கான், அதை செஞ்சான், இதை செஞ்சான் அப்படிங்கிறதெல்லாம், இந்த அசுரனை கொன்றது, அந்த அசுரனை கொன்றது, மற்றவர்களுக்கு வழிகாட்டியது, அவதாரம் எடுத்தது, இதெல்லாம் பார்த்தோம். இப்போ அவனை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். பகவானுடைய, அதாவது ஒரு ஜிஸ்ட்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி விஷ்ணு மகத்துவ ஸ்தாபனம், அதாவது விஷ்ணுவினுடைய பெருமையை நிலைநிறுத்துதல். வேதம் முதலியவர்களுக்கு பகவானிடத்தில் முக்கிய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத விளக்கி கூறக்கூடியதாக இந்த தசகம் அமைந்திருக்கு. 90வது தசகம் இது. தர்பார் அப்படிங்கிற ராகத்துல அமைந்த தசகம். மிக மிக அடுத்து வரக்கூடிய அத்தனை தசகங்களுமே, அதாவது இந்த 11 தசகங்களுமே பகவானுடைய பெருமையை சொல்லக்கூடியது, பகவானை அடைவதற்கான வழியை சொல்லக்கூடியது, பக்தியினுடைய விருத்தாந்தத்தை, மகாத்மியத்தை, சரணாகதி தத்துவத்தை, பெருமையை இந்த உலகிற்கு எடுத்து சொல்லக்கூடியது. அவனை அடையக்கூடிய வழிகளில் என்னென்ன வழிகள்லாம் இருக்கு. கர்மம் நம்ம இதில் பார்த்துருப்போம் பகவத்கீதையில், கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் அப்படின்னு. அதில் பொதுவாக இருக்கக்கூடிய அந்த பக்தி யோகம், பகவானை எப்படி ரீச் பண்ணணும், அவ்வளோதான் அல்டிமேட். நமக்கு கர்மா என்ன இருக்குது, நாம் வாங்கி வந்த வரத்தில் கிடைத்த ஞானம் என்ன இருக்குது, அதனால் நாம் அவனை அடையக்கூடிய திறமை, பக்தி, பிரபத்தி இதன் மூலியமாக எப்படி அடைவது என்பதை விளக்கக்கூடியது. அதில் முதல் ஸ்லோகமாக வர்றது விருக பிருகு முனி மோகி அம்பரீஷாதி விருத்தைஷு வயி தவஹி மகத்துவம் சர்வ சர்வாதிரைஜ்யம் சர்வ சர்வாதி ஜைத்ரம் ஸ்திதமிக பரமான் நிஷ்கலாவ பிந்தம் நிஷ்கலா வாக பின்னம் கிம் அபி ததவ பாதம் தத்திரூபம் ததைவ. அதாவது அபி பரமாத்மன், ஹே பரமாத்மனே, பிருகு விருகு மோகினி, அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் மிருகாசுரனுடைய வதம், அதற்கப்புறமா பிருகுமுனிவருடைய சரித்திரம், பகவானுடைய மோகனாவதாரம், அம்பரீஷ சரித்திரம், பிருகு விருகு விருக்கு பிருகு மோகினி அம்பரீஷன், இதையெல்லாம் நாம் பார்த்தது என்னன்னா இந்த கதைகளிலெல்லாம் வரக்கூடிய ஆத்மா பரமாத்மா என்ன நமக்கு உணர்த்தினார். எல்லாவற்றிலும் மேன்மையானவனாக, அதாவது பிரசித்தமாக விளங்கக்கூடிய அத்தனை தேவதைகளுக்கும் பிரம்மாவுக்கும் சிவனுக்கும் மற்ற தேவதைகளுக்கும் பரமேஸ்வரனுக்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லாவற்றையும் ஜெயித்து கொடுக்கக்கூடியவனாக விளங்குகிறான். இக ஸ்திதம், இந்த இடத்தில் அது ஸ்தித்தமாயிற்று, இதை நாம் உறுதியாக கூற முடியும் அப்படின்னு சொல்றார். நிஷ்கலா வார்ணி, அதாவது நிஷ்களமான பரமாத்மா, அவன் எப்படி களங்கம் இல்லாதவன், நிஷ்களன் அப்படின்னு வார்த்தை யூஸ் பண்றார். களங்கம் இல்லாதவன் அப்படின்னு, அப்படிப்பட்டவன் என மற்றவர்கள் எல்லாருமே நாம பார்த்தோம். வரம் கொடுத்தவர்களெல்லாம் கடைசியில் பகவான்கிட்ட தான் வந்து நிற்கிறார். நான் வரத்தை கொடுத்துட்டேன், நீ வந்து காப்பாத்து. அவன் எவனாவது ஒருத்தன் நான் தலையிலே யார் தலை கை வச்சாலும் அவன் இறந்து விட வேண்டும்னு கேட்டால் சரி நான் அவனை கொடுத்துட்றேன்னு. ஏன்னா நம்ம பார்த்தோம் அந்த அளவுக்கு பக்தன் பக்தி அப்படின்னா எல்லா தெய்வங்களுமே இறங்கி வரக்கூடியது, அருள் தரக்கூடியதுன்னு அர்த்தம். அந்த தெய்வங்கள் தன்னுடைய பக்தன் என்ன கேட்கிறான்னு பார்க்கறதில்ல, பக்தியைத்தான் பார்க்கிறா. அதனாலதான் வரத்தை கொடுத்துட்றா. அதைத்தான் நம்ம பார்த்தோம். அப்படி கொடுக்கப்பட்ட வரங்களை எல்லாம் சாதகமாக்கி, அதாவது அந்த கொடுக்கப்பட்ட பிரம்மா சிவன் முதலியவர்களுக்கு சாதகமாக்கி எல்லாவற்றிற்கும் எடுக்கக்கூடிய களங்களை எல்லாம் துடைப்பவனாக பரமாத்மா விளங்குகிறான் அப்படிங்கிறத சொல்றார். அனிர்வசை வசீனமாய அப்படின்னு, அதாவது சொல்ல முடியாத நிர்வச்சனம் அப்படின்னு நம்ம எடுத்து சொல்றது, அனிர்வச்சனம் சொல்ல முடியாதது. அப்படி இருக்கக்கூடியவன் யாதொரு சொரூபமாக பிரகாசிக்கின்றானோ தத்து அவபாதம், யாதொரு சொரூபமாக பிரகாசிக்கின்றானோ அந்த சொரூபம் தங்களுடையது அன்றோ. இவர் சொல்றார் பட்டத்திரி அந்த குருவாயூர்ல மேடையில உட்கார்ந்துட்டு பகவானை பார்த்துன்னு சொல்றார், எல்லா சுரூபமே தங்களுடையது தானே, யாதொரு களங்கமும் இல்லாத சொரூபம் தங்களுடையது தானே, எப்பொழுதும் பிரகாசிக்கக்கூடிய சொரூபம் தங்களுடையது தானே, அப்படிப்பட்ட சொரூபத்தை அல்லவா நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம், நான் தற்போது கண்டு கொண்டிருக்கிறேன், அப்படிப்பட்ட சொரூபம் அல்லவா தங்களுடையது அப்படின்னு அவரை ஸ்லாகிச்சு பேசுறார். அடுத்த ஸ்லோகம் மூர்த்தி திரயேஸ்வரஹ.
மூர்த்தி திரயேஸ்வரகா, பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்திகள் ஈஸ்வரன், மூர்த்தி திரயேஸ்வர சதாசிவ பஞ்சகம் யத் பிராகு பராத்ம வபுரேவ சதாசிவோஸ்மின் தத்ரேஸ்வரஸ்து ச விகுண்ட பதஸ் வைகுண்ட பதஸ்வமேவ துவமேவ த்ரித்வம் புனர்பஜசி சத்யபதே திரிபோகே. அதாவது மூர்த்திகள், நம்ம பஞ்சமூர்த்தி அப்படின்னு சொல்றோம். யாரு? பிரம்மா, விஷ்ணு, சிவன், ஈஸ்வரன், சதாசிவன். எல்லாம் நாம சொல்லிக்கிறது தான், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம் இல்லையா? இப்போ எடுத்து பார்த்தோம்னா விஷ்ணு, சிவன் யாரு, ஈஸ்வரன் யாரு, சதாசிவன் யாரு, ஒவ்வொருத்தர் நம்ம ஒவ்வொருத்தருக்கு அவாவாளுக்கு தோன்றதெல்லாம் சொல்லிட்டு இருப்பான். ஈஸ்வரன் அப்படிங்கிற வார்த்தை யாருக்கு? சிவனுக்கும் சொல்றா, விஷ்ணுவுக்கும் சொல்றா. நல்ல காலம் பிரம்மாவுக்கு சொல்றது இல்லை. அதனால இவர் என்ன சொல்றார்? திரிமூர்த்தியில பஞ்சமூர்த்தியை வச்சுக்கோங்க. யாதொரு மூர்த்தி பஞ்சகத்தை சிலர் கூறுகின்றார்களோ, எப்படி கூறுறாளோ, பிரம்மான்னு சொல்றா, விஷ்ணுன்னு சொல்றா, சிவன் சொல்றா, சதாசிவன் சொல்றா, ஈஸ்வரன் சொல்றா, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. அந்த மூர்த்திகளிலே இருக்கக்கூடிய சதா சிவன், உள்ளுக்குடைய சிவமாக இருக்கக்கூடியவன் யாரு? சிவம் அப்படின்னா பரமாத்ம சொரூபியாக மங்களகரமாக இருக்கக்கூடியவன் அர்த்தம். அப்படி அந்த சொரூபியாக இருக்கக்கூடிய தத்ர ஈஸ்வரகா து, அது நீதானே. இந்த இடத்துல நம்ம சம்ஸ்கிருத அந்த வார்த்தை இல்லை, ஹிந்தியில இருக்கு தூ தும் நீ அப்படிங்கிறது. நீ, நீர், நீங்கள். தமிழ் அழகான வார்த்தை. நீங்கள் அப்படின்னா அது விலகி இருக்கிறதா. என்ன சொல்றீர் நீங்கள் அப்படின்னா விலகி இருக்கிறது. நீர் என்ன சொல்றீர் அப்படின்னா கொஞ்சம் நெருக்கம். பக்கத்துல உட்காந்து நீர் என்ன சொல்றீர் சுவாமி, அவர் ஏதோ சொல்லிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்றார். நீ என்ன சொல்ற? அந்த நீது வரைச்சே என்ன ஒரு ஒற்றுமை, ஈடுபாடு பாருங்களேன். அதனாலதான் இவர் சொல்றார் தத்ர ஈஸ்வரகா து, அந்த ஈஸ்வரன் சொல்றது நீ தானே கிருஷ்ணா. எப்படி சொல்றாரு பாருங்க, நீங்க தானே கிருஷ்ணான்னு சொல்லலை. ஏன்னா நீங்கன்னு சொல்லிட்டா அது வந்து ரொம்ப எட்டை இருக்கிற குரலை சொல்லுது போல ஆகிவிடும். என் உள்ளேயே இருப்பவன் நீ, நான் என்னை சொல்லிக்கச்சே தாங்கள் எங்கள் நான் சொல்லிப்பேன், இல்லை நான் தானே சொல்லிப்பேன். அதனால நீ என்னுள்ளே இருப்பவன் தானே. என்ன ஈஸ்வரகத்து, என்ன ஈஸ்வரன், எல்லா ஈஸ்வரன் நீ தானே. அதுக்கு மேலே சொல்றார் வைகுண்ட பதக சக துவம் ஏவ, வைகுண்டத்திலே இருக்கக்கூடிய வைகுண்ட வாசியான அதுவும் தாங்கள் தானே. சுவாமி உடனே ஒரு கொஸ்டின், இதுக்கு முன்னாடி தான் சொல்றீர் நீன்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்றார், அப்புறம் தாங்கள்னு சொல்றார். இது தமிழ சொல்லக்கூடிய வார்த்தை தொம் ஏவ அப்படிங்கிறது. ஏன்னா முதல்ல தன்னை சொல்லிட்டார், என்ன கிருஷ்ணா நீ தானே, நீ இந்த மாதிரிலாம் எவ்வளவோ காட்சி கொடுக்குற, ஏன் வாதரோகத்தை நிவர்த்தி பண்ண மாட்டியா அப்படின்னு பேசிட்டு இருக்கிறவர் அந்த பிருகுமுனிவர் வராரே, அப்ப தாங்களல்லவோ மகாலட்சுமியோட கூட இருந்த அவருடைய கர்வத்தை போக்கிறீர். ஏன்னா இப்ப தான் மட்டும் சொல்லலை, இந்த உலகத்திற்கு சொல்றார். அந்த உலகத்துக்கு சொல்றச்சே தாங்களல்லவோ எல்லாவற்றையும் போக்கினீர்கள். தனிமையில் பேசச்சே, நீதானே கிருஷ்ணா என்னை காப்பாற்றணவரே, யார் இருக்கா எனக்கு, யாருமே இல்லையே, நான் எல்லார்கிட்டையும் போயிட்டு வந்துட்டேன், ஈஸ்வரன் எல்லார்கிட்டையும் போயிட்டு வந்துட்டேன் இல்லையா, அவன் என் மேலேயே என் தலையிலேயே கை வைக்க வரானே விஷ்ணு, நீ வந்து காப்பாற்றக்கூடாதா அப்படின்னு கேட்கிற மாதிரி மூன்று பேருக்கும் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்ற மும்மூர்த்தியினுடைய தன்மையும் தாங்களல்லவோ அடைகின்றீர்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறார். இந்த விஷ்ணுவனுடைய மகாத்மியத்தை சொல்லச்சே ஸ்ரீகிருஷ்ண கர்ணாமிர்தம்னு ஒரு இது லீலா சுகர் அனுபவிச்சு அனுபவிச்சே இருப்பார். அது ரொம்ப அழகா இருக்கும். அதுல ஸ்ரீகிருஷ்ண கர்ணாமிர்தத்துல மந்தார மூலே மதனாபிராமம் பிம்பாதரா பூரித வேணுகானம் கோ கோ கோபி ஜனம் அத்ய சம்ஸ்தம் கோபம்பஜே கோகுல பூர்ணச்சந்திரம். என்ன மாதிரியான அழகு பாருங்க. அவர் சொல்றார், நந்தகுலத்திலே ஒரு கல்ப விருட்சம். யார் அது? அவன் எந்த மரத்தடியில நின்றாலும் அது கல்ப விருட்சமா. அது அரச மரத்தடியா, ஆலமரத்தடியா, வாழை மரத்தடியா, எதுல நின்னாலும் கல்ப விருட்சம் தான் சுவாமி. அவன் நினைச்சான்னா எதை வேணாலும் கொடுப்பான் இல்லையா? அப்போ அவன் எந்த மரத்தில் நின்னாலும் கல்ப விருட்சம் தானே. அவன் நிற்கக்கூடிய மரம், அதன் நிழலடியில் கண்ணன் வீற்றிருக்கிறான். அவன் எப்படி இருக்கிறான்? அழகு அப்படின்னா மன்மதனை போன்ற அழகா இவர் சொல்றார். ஏன்னா கம்பாரிசன் அப்படின்னு பார்க்கச்சே நமக்கு எப்படி இருக்கும், யானை எப்படி இருக்கும், கருப்பா இருக்கும்னா கருப்புன்னு நமக்கு தெரியும். யானையினுடைய கருப்பு வேறு, இந்த கருப்பு வேறு, இருந்தாலும் ஒரு கம்பாரிசன் பண்ணி ஆகணும் இல்லையா மற்றவர்களுக்கு சொல்றதுக்காக. அதனால யானை கருப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி இவர் சொல்றார், மன்மதனை போன்ற சுந்தர வடிவமா. இவருடைய வடிவு தான் மன்மதன் எடுத்திருக்கான். ஆனா இவர் என்ன சொல்றார், மன்மதனை போன்ற சுந்தர வடிவம் கொண்டு, அதுவும் உதடுகள்லாம் செவ்வச்சிவேர்னு இருக்குமா, கனி போல் இருக்குமா, அவற்றில் புல்லாங்குழலை வைத்து நீ வேணுகானம் இசைக்கும் போது கிருஷ்ணா அப்பப்பப்பப்பா மரம் செடி கொடிகளும் மயங்கி விடுகின்றனவே, கோபர்கள் மயங்கி விடுகிறார்கள், உன்னை சுற்றி இருக்கக்கூடிய பசுக்களும் கன்றுகளும் மயங்கி விடுகின்றன, எல்லாமே அப்படியே மதிமயக்கமாயிடுறது கிருஷ்ணா. இவைகளெல்லாம் உயிருள்ளவை, ஆனால் உயிரற்றவை என்று நாம நினைச்சுட்டு இருக்கோமே, அவைகள் கூட கல்லு கூட அப்படியே மயங்கி நின்றுடுறதாமே. என்ன உன்னுடைய வேணுகான இசை! அவனை பத்தி சொல்ற, கோ கோப கோபி ஜன மத்திய சம்ஸ்தம் கோபம்பஜே கோகுல பூர்ணச்சந்திரம், அதாவது பரிபூர்ண சந்திரனாக இருக்கிறாய், பூர்ணச்சந்திரனாக நீ விளைகின்ற காட்சி தருகின்றாயே, எந்த உன்னுடைய வேஷம் இதுல? ஆனா நீ போட்டிருக்கிற வேஷம் என்ன தெரியுமா? இடையனுடைய வேஷம். என்ன கிருஷ்ணா நீ இந்த திருக்கோலத்துல உன்னை நான் பார்ப்பது ஒரு பரிபூர்ண மகாவிஷ்ணுவனுடைய தத்துவத்தை அல்லவோ உன்னிடம் நான் காண்கிறேன் அப்படிங்கிற அதே வார்த்தையை தான் இவரும் சொல்றார். அந்த எல்லா விதமான மூர்த்திகளிலே நீ அல்லவோ அழகானவன், நீ அல்லவோ எல்லாவற்றையும் சாத்வீக குணமாக எடுத்துக்கொள்ளக்கூடியவன். நம்ம போன இதில் பார்த்தோம், யார் சாத்வீக குணம் அதிகமாக இருக்கக்கூடியவன் ஒரு சர்ச்சை நடந்தது. அந்த சர்ச்சையில அங்க இருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாம் கடைசியில மகாவிஷ்ணு தான் சாத்வீக குணமுடையவன் பிருகோய் வைத்து ஒரு நேதிக்கு வந்தா அப்படின்னு அதை தான் அதுல அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்க. தத்ராபி சாத்விக தனும் தவ விஷ்ணுமாகு தாத்தா து சத்த விரலோ ரஜசைவ பூர்ண விரோஜ சைவ பூர்ண சத்வோத் கடத்வம் அபி சாஸ்தி தமோ விகாரக சேஷ்டாதிகஞ்ச தவ சங்கர நாம்னி மூர்த்திகி. அதாவது அந்த மூர்த்திகளிலேயே தத்ர அபி அந்த மூர்த்திகள் எல்லாவிடையும் சுத்த சத்வ ஸ்வரூபத்தை குடையவன் யாரு? தாங்களல்லவோ, விஷ்ணு அல்லவோ. அது விஷ்ணும் ஆகுகு, விஷ்ணும் ஆகு, தாங்களல்லவோ இருக்கிறீர்கள். விஷ்ணும் ஆகுகு. பிரம்மதேவர் என்றால் சத்வகுணம் கொஞ்சம் குறைஞ்சி இருக்கா, கொஞ்சம் குறைஞ்சதுனால என்ன ஆயிடுது, ரஜோகுணம் அதிகமாயிடுதான். இவரே சொல்றார், பிரம்மதேவனுக்கு சத்துவகுணம் கொஞ்சம் குறைஞ்சி ரஜோகுணம் கொஞ்சம் அதிகமாயிடுறது. இதை நம்ம முன்னாடி தசகங்கள்ல பார்த்தோமே. தங்களுடைய சங்கரன் என்ற பெயருடைய மூர்த்தியில் சத்துவகுணமும் ஆதித்யம் இருக்கிறது. தங்களுடைய பெயர்ல இருக்கக்கூடிய சங்கரன் ஏன்னா பிரம்மானாலும் விஷ்ணுனாலும் சிவன்னாலும் சதாசிவன்னாலும் ஈஸ்வரன்னாலும் எல்லாம் தங்களுடைய நாமங்கள் தான். அதிலிருந்து வந்தவைகள் தான் மற்றவைகள் எல்லாம். அதனால சங்கரன் சொல்லச்சே தங்களுடைய சத்துவகுணம் இருக்கு. ஆனா என்ன, தமோ விகாரக, அந்த தமோகுணமும் கொஞ்சம் சேர்ந்துடுறது. யாரு? சங்கர ரூபத்துல. அதனால தாங்களிடம் அல்லவோ சத்துவகுணம் பரிமளிக்கிறது அப்படின்னு சொல்றார் இவர். அடுத்தது மும்மூர்த்திகளுடைய அதி ஈஸ்வரனாக விளங்கக்கூடியவன், சொரூபத்தினுடைய தன்மை உணர்ந்து நமக்கு அருளக்கூடியவன் யார் அப்படிங்கிறத சொல்றாரு பாருங்க. தம் ச திரிமூர்த்தி அதிகம் பரமபூருஷம் துவாம் சர்வ ஆத்மனாம் அப்பி கலு சர்வமயத் பகேதௌ சம்சந்த யுத்பாசன விதௌ தத் அபி ஸ்வதஸ்து த்வத்ரூபம் இத்யதி திருடம் பகு ந பிரமாணம். எது பிரமாணம் சுவாமி? அதுதான் சொல்றார். மும்மூர்த்திகளுக்கு திரைமூர்த்தி கதா, மும்மூர்த்திகளுக்கு அதீதனாக விளங்கக்கூடியவன் யாரு? தம் ச அந்த ஈஸ்வரனையும் பிரம்மாண்டத்திற்கு பரிபூருஷம் துவாம் கலுகு, பிரம்மாண்டத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய பரமாத்மாவாகிய தாங்கள், வெளியே இருக்கக்கூடியவன் என்னது? சர்வஸ்வரூபி என்ற காரணத்தினால். இவர் யாரு? சர்வ ஸ்வரூபியாக விளங்கக்கூடியவன் என்ற காரணத்தினால் இந்த உபாசன விதியில சிவஸ்வரூபியாகவும் பிரம்மஸ்வரூபமாகவும் விளங்குகிறீர்கள் அல்லவா? அவ்விதமாகிலும் அப்படி இருந்தாலுமே தத் அபி ஸ்வதஹ து பரமார்த்தத்தில் தங்களுடைய ரூபந்தானே எங்களுக்கு பிரத்யட்சமாகிறது. சாத்திய குணம் அதிகமாக இருக்கிறதுனால தானே ந அதி ரூடம், அதனால தானே தங்களுடைய ரூபம் எங்களுக்கு பிரத்யட்சமாகிறது அப்படின்னு சொல்றார். இந்த பிரத்யட்சமாகக்கூடிய ரூபத்தை பக்தி பெருக்கை பகவான் கீதையில சொல்றார். எல்லாமாக இருக்கக்கூடியவன் நான் அப்படின்னு, எல்லா சுரூபியாகவும் இவங்க சொல்றார் இல்லையா, சிவஸ்வரூபியாகவும் பிரம்மஸ்வரூபியாகவும் மூன்று குணங்கள் இருந்தாலுமே அதிலே மிக்க குணமாக இருக்கக்கூடிய ரஜ தம மற்ற குணங்கள் எல்லாவற்றிற்கும் ரூபமாக விளங்கக்கூடியவனாகவும் தான் இருக்கிறீர் அப்படின்னு இவர் சாதிக்கிறதுக்கு ஒரு அடிப்படை பகவானே சொல்றார். ரசோ ஹம் அப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூரியயோ பிரணவ சர்வதேஷு சர்வ வேதேஷு சப்த கே பௌருஷம் ருஷூகஹ. அதாவது நான் நீரினுடைய ரசம் அப்படிங்கிற குணம் இருக்கு இல்லையா, அந்த நீரிலே இருக்கக்கூடிய ரசம் என்ற குணத்தை உடையவன். பெருமாள் நிறைய சொல்லின்றார், மரங்களில் நான் அரசு அப்படின்னு ஒன்னொன்னா சொல்லிண்டே வரைச்சு அதை கேட்டுருப்போம் நாம. அதுல கௌந்தேய நீரிலே ரசம் என்ற குணத்தை உடையவன். எந்த குணம் சொல்றாரு பாருங்க, அந்த ரசம் அப்படிங்கிற குணம் எல்லாவற்றிற்கும் ஈடு கொடுக்கக்கூடியதாம் அந்த குணம். அதை தான் பெருமாளுக்கு உதாரணமா, பெருமாள் அதை தனக்கு உதாரணமா சொல்லிக்கிறார், தான் அதில் இருந்ததுக்கு உதாரணமா சொல்றார். சந்திர சூரியர்களில் ஒளி, சந்திரன் கிட்டேந்து சூரியன் கிட்டேந்து வாங்கி கொடுக்கக்கூடிய ஒளிதான் இருந்தாலுமே சந்திர சூரியர்களுக்கு இருக்கக்கூடிய ஒளி வேதங்களிலே பெருமைகளுக்கும் ஓம்காரம் என சர்வ வேதேஷு சப்தா கே பௌருஷம். வேதங்களிலே இருக்கக்கூடிய ஓம்காரம், ஆண்மைகளிலே இருக்கக்கூடிய ஆண்மை. நான் இதுல மெயினா நாம பார்க்க வேண்டியது என்னன்னா, ரசம் என்கிற புதிய குணம் எல்லா விதமான குணத்திலே அந்த குணத்திற்கு ஏற்ப ஈடுபாடுகளை கொடுக்கக்கூடியவனாக நான் அமைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார் இவர். அடுத்தது இந்த கொஞ்சம் இந்த ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய விஷயத்தை எடுத்துன்னு வர்றார். ஆதிசங்கர பகவத்பாதாள் என்ன சொல்லிருக்கார்? அந்த பக்ஷபாதித்துவமாக, பக்ஷபாதியாக இல்லாமல் பரமாத்மமாக சகஸ்ர நாமத்தை உடையதுவாக இருக்கக்கூடியவனாக விளங்குகின்றார் அப்படிங்கிறது உதாரணமாக சேர்த்து, ஸ்ரீ சங்கரோ அபி பகவான் சகலேஷு தாவதா துவாம் ஏவ மா நயதி யோ ந ஹி பக்ஷபாதி துவன் நிஷ்டம் ஏவ சஹி நாம சகஸ்ரகாதி வியாக்கியாத்து பவத் ஸ்துதி பரஸ்ச கதிம் கதாந்தே. கதிம் ச கந்தா, அதாவது நற்கதியை கொடுக்கக்கூடியது, நற்கதியை அடையக்கூடியவர்கள். என்ன சொல்ற ஆதிசங்கர பகவத்பாதார்? ஸ்ரீ சங்கரோ அபி பகவான், பகவான் சங்கரஹா அபி. ஆதிசங்கர பகவத்பாதாள் சகலர்களான, சகலர்கள்னா யாரு? சகலேஷு தாவத்து யாரு? பிரம்மா விஷ்ணு சிவன் முதலியவர்கள் யாரை வெகுமானிக்கிறார்கள்? ஏ துவாம் ஏவ மானயத்தி, தாங்களை அல்லவோ வெகுமானிக்கிறார்கள், தாங்களல்லவோ மூவர்களாகவும் ஐவர்களாகவும் இங்கே உலகில் உள்ள அனைத்து ஜீவாத்மாவாகவும் இருக்கக்கூடியவர்கள். அப்படி அவர் பக்ஷபாதியும் அன்று. இவரே சொல்றார், ஏ ந ஹி பக்ஷபாதி, அவர் பக்ஷபாதியும் அன்று. ஏன் தெரியுமா? சகஸ்ரநாமம் முதலியவற்றை தாங்களோ விஷயமாக கொண்டிருக்கிறீர்கள். சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது இவர் சொன்னது. அதற்கு மேல பலவிதமான நாமங்களை கொண்டவன் தான் மகாவிஷ்ணு. அது மட்டுமல்ல, அப்படி விஷயமாக கொண்டவை என்றும் வியாக்கியானம் செய்திருக்கிறார். யாரு? ஆதிசங்கர பகவத்பாதால் தாங்களை அல்லவோ எடுத்து பகவத்கீதைக்கு முதன் முதல்ல வியாக்கியானம் செய்திருக்கிறார். ஏன்னா அந்த பகவத்கீதையில் வாழக்கூடிய தாங்கள் சகலருக்குமாக, பிரம்மா விஷ்ணு சிவன் மற்ற தேவதைகளுக்குமா அதிதேவதைகளுக்குமா எல்லாவற்றிற்குமே பக்ஷபாதியாக இல்லாதவனாக வெகுவாக விளங்கக்கூடியவன். அதனால கடைசியில் தன்னையே சுதிப்பதில் ஈடுபட்டு நற்கதியும் அடைந்தார் அல்லவோ அப்படின்னு ஆதிசங்கர பகவத்பாதால இவர் ஸ்லாகிக்கிறார். யாரு? ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரி. அடுத்தது இவர் திரும்பி திரும்பி இதுல எல்லாமே சொல்ல வர்றது, எல்லாரும் சொல்றா, எல்லாரும் சொல்றா, யார் உயர்ந்தவா, மும்மூர்த்திகள் யார் உயர்ந்தவா, 5 பேர்ல யார் உயர்ந்தவா, இருக்கிற தேவாதி தேவர்கள்ல யார் உயர்ந்தவா, இதையெல்லாமே அவருடைய மனசுல திரும்ப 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 ரீங்காரம் இட்டுக் கொண்டிருக்கக்கூடியது, மற்றவர்களால் கேட்கப்படக்கூடிய கேள்விகள் இருக்கக்கூடியது. இதற்கெல்லாம் நம்ம திரும்ப திரும்ப விளக்கம் சொல்லணும். ஒரு தரம் சொன்னால் மனதில் பதியும், ரெண்டாம் தரம் சொன்னால் உள்ளுக்குள்ள ரீங்காரம் விடும், மூன்றாம் தரம் சொன்னால்தான் அது நிலைத்து நிற்கும். அப்படிங்கிறதுக்காக தான் திரும்பவும் சொல்றார். மந்திர சாஸ்திரங்களிலே ஆரம்பிக்கக்கூடியது அது. சர்வேஸ்வரனாக விளங்கக்கூடியவன் யார், தியானத்தில் இருக்கக்கூடியது எது, பிரணவத்தில் திகைக்கக்கூடியது எது, பிரணவத்தை இந்த உலகத்திற்கு பிரணவமாக விளங்கக்கூடியவன் யாருன்னு பகவானே சொல்லிருக்கான். அப்படிப்பட்டவன் யார் என்பதை எல்லாம் அடுத்த ஸ்லோகத்தில் சொல்றார் பாருங்க. மூர்த்தி திரய அதிக முவாம் உவாச்ச மந்திரச்ச உவாச்ச மந்திரச்ச சாஸ்திராசு அதௌ கலாய சூக்ஷ்மம் சகலேஸ்வரம் துவாம் தியானம் ச நிஷ்கலாமௌ பிரணவே கலுத்வா கலூத்வா துவாமேவ தத்ர சகலம் நிஜகாத நாத்தியம் நிஜகாத நாண்யம். அதாவது ஆசௌ, அசௌ அப்படின்னா எதிர் மேலே சொல்லப்பட்டது ஆதிசங்கர பகவத்பாதாள் மந்திர சாஸ்திரத்தினுடைய ஆரம்பத்திலே, எது மந்திர சாஸ்திர ஆதௌ ச, மந்திர சாஸ்திரத்தினுடைய ஆரம்பத்திலே சொல்லக்கூடியது சகஸ்ர சீருஷா புருஷா சகஸ்ராட்ச சகஸ்ரபாத். மும்மூர்த்திகளுக்கு மேலே இருக்கக்கூடியவன் யாரு? சர்வேஸ்வரனால தாங்கள் சகலேஸ்வரம் துவம், தாங்கள் தான் சகல ஜீவாத்மாக்களுக்கும் சகலர்க்கும் ஈஸ்வரனாக விளங்கக்கூடியவன். காசாம்பு நிறமை உடையவனாக வர்ணித்திருக்கிறார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். காசாயம் சுஷ்மம் சுஷ்மம் உவாச்ச, காசாம்பு நிறத்தை உடையவனாக தங்களை வர்ணித்திருக்கிறார் அப்படின்னு சொல்றார். அது மட்டுமல்ல, பிரணவே கலு, பிரணவத்திலோ என்றால் நிஷ்களங்கமில்லாத தியானத்தையும் அவர் உரைத்திருக்கிறார். பகவானை அடைவதற்கு நிறைய வழிகள் இருக்கு. அதுல ஈஸியான வழி பிரபத்தி, கொஞ்சம் அடுத்தது பக்தி, அதற்கடுத்தது தியானம், அதற்கடுத்தது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஞானம், அதற்கடுத்தது நாம் செய்த கர்மம். இப்படி கர்மா இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நாம் பார்த்தோம்னா அந்த பிரணவத்தினுடைய ஒளியிலே தாங்கள் வாங்கி அந்த நிஷ்களங்கம் இல்லாம தியானத்தை உரைத்து நீ பகவானை அடையணும்னா, அதாவது இந்த பரமேஸ்வரனான மும்மூர்த்திகளுக்கும் ஈஸ்வரனான இந்த உலகத்தையே ஆள்பவனான மந்திர சாஸ்திரங்களுக்கு மேலாக விளங்கக்கூடியவன் யாரு அப்படின்னா, அவ்விடத்தில் நிஷ்கள நிர்பாவாக, நிஷ்களம் இல்லாதவனாக, சகலம் துவம், ஒரே வார்த்தை, சகலமாகவும் விளங்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டார். ஒன்று ஒன்றா சொல்லி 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 கடைசியில் என்ன சொல்ல, சகலம் துவாம் என்று உங்களையே சொல்லிவிட்டாரே. சகலம் துவாம் ஏவ நிஜகாத, தாங்கள் தான் சகலமும் வேறு ஒருவரும் இல்லை, அந்யம் ந என்று ஆதிசங்கர பகவத்பாதாள் தங்களை அல்லவோ விழித்திருக்கிறார்.